உங்கள் உச்சந்தலையில் இந்த திலகத்தை தடவிக்கொண்டால் போதும், நீங்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சீக்கிரம் பணக்காரர் ஆகிவிடலாம். வெளி மாநிலத்திலிருந்து நம்முடைய மாநிலத்திற்கு பிழப்பை தேடி வருபவர்கள் வட மாநிலத்தவர்கள். ஆனால் அவர்களுடைய செல்வ செழிப்பையும் வளர்ச்சியும் நம்மால் யோசித்து கூட பார்க்க முடியாது. ஊர் விட்டு ஊர் வந்து தொழில் செய்து அவ்வளவு சீக்கிரத்தில் முன்னேறக்கூடிய தெம்பு அவர்களிடத்தில் உள்ளது. ஆனால் அது ஏன் நம்மில் முடியவில்லை? வட மாநிலத்தவர்கள் பரிகாரத்தின் மீது, வழிபாட்டின் மீது அவ்வளவு நம்பிக்கை கொண்டவர்கள். எதையுமே நம்பிக்கை இல்லாமல் செய்ய மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கும் பணிவும் பெரியவர்களுக்கு கொடுக்கும் மரியாதையும் தான் அவர்களை வாழ்வில் நல்ல இடத்தில் கொண்டு போய் அமர வைக்கிறது. நாமும் அதேபோல் பரிகாரங்களுக்கும் உண்மையான முக்கியத்துவம் கொடுத்து பெரியவர்களை மதித்து சில தாந்திரிக பரிகாரங்களை பின்பற்றும் போது வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறிவிடலாம், பண கஷ்டத்திலிருந்து வெளிவரலாம். அதற்காக நம் வீட்டில் இருப்பவர்கள் சாமி கும்பிடவில்லை, பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். மார்வாடிகளைப் போல பெரிய அளவில் பணக்காரராக முடியவில்லை. நாமும் வட மாநிலத்தவர்களைப் போல செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்வில் இருக்கும் வறுமையும் நீங்கும். நீங்களும் செல்வ செழிப்போடு வாழலாம். பணவசியமும் உங்களுக்கு அதிகம் ஏற்படும். பணவசியத்தை செய்ய திலகம் எப்படி செய்வது என்று இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு வாசனை நிறைந்த தாளம்பூ குங்குமம் தேவை. அந்த குங்குமம் ஏதாவது அம்மன் கோவிலில் வாங்குவதாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய அம்மன் கோவிலுக்கு எல்லாம் சென்றால் அந்த இடத்தில் நல்ல தாளம்பூ குங்குமம் விற்கும். அதை வாங்கிக் கொள்ளுங்கள். பிறகு குங்குமப்பூ தேவை. பிறகு அனுமன் கோவிலில் தரும் செந்தூரம் தேவை. இந்த மூன்று பொருட்கள் தான் தாளம்பூ குங்குமம். குங்குமப்பூ, செந்தூரம் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கிக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு தாளம்பூ குங்குமம் கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் வாங்கி கொண்டு கொடுத்தாலும் சரி, அல்லது உங்களால் முடிந்தால் ஆன்லைனில் நல்ல சுத்தமான குங்குமம் கிடைக்கும் என்றால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கிடைத்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக இதில் கலக்க நெல்லிக்காய் சாறு தேவை. நெல்லிக்காயை துருவி விட்டோ அல்லது மிக்சியில் அரைத்து பிழிந்து சாறு எடுத்தால் கொஞ்சம் சாறு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக தண்ணீர் ஊற்றி சாறு எடுக்கக்கூடாது. நெல்லிக்காயில் இருந்து வெளிவரும் சாறு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலும் கூட போதுமானது. தயாராக எடுத்து வைத்திருக்கும் குங்குமம், குங்குமப்பூ, செந்தூரம் இந்த மூன்று பொருட்களையும் கலந்து கொள்ளுங்கள். செந்தூரத்தையும் குங்குமத்தையும் சம அளவு கலந்துக்கோங்க. குங்குமப்பூ 2 சிட்டிகை போட்டால் கூட போதும்.
பிறகு நாம் அரைத்து வைத்திருக்கும் நெல்லிக்காய் சாறையும் இந்த குங்குமத்துடன் கலந்து கொண்டு வீட்டிலேயே நீங்கள் இதை நன்றாக காய விடுங்கள். நன்றாக காய வைத்து நிழலேயே உலர வைத்து அவ்வளவுதான், நமக்கு தேவையான வசிய திலகம் தயார். இதை பூஜை அறையில் வைத்துவிட்டு குலதெய்வத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பணவசியம் ஏற்பட வேண்டும், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய லாபம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனையை வைத்துக்கொண்டு குங்குமத்தை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் குளித்துவிட்டு வந்தவுடன் இந்த குங்குமத்தை எடுத்து குலதெய்வத்தின் வேண்டி நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். அல்லது கொஞ்சமாக எடுத்து உச்சந்தலையில் வைத்துக் கொண்டாலும் சரி, உங்களுக்கு பணவசியம் ஏற்பட தொடங்கிவிடும். வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனைகள் சிக்கி தவிப்பவர்கள் யாரிடமும் சொல்லாமல் நள்ளிரவில் இந்த பூஜையை செய்தால் மலை போல் வந்த துன்பமும் பனி போல உருகிவிடும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த திலகத்தை இட்டுக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு நெற்றியில் இந்த குங்குமத்தை வைத்தால் நல்ல நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு வசியமாகும். வசியம் என்ன சொல்லக்கூடிய வார்த்தை தவறான வார்த்தை கிடையாது. நமக்கு நல்லவற்றை நினைத்து நாம் நல்லது செய்தால் அந்த வார்த்தை நமக்கு நல்லது மட்டுமே கொடுக்கும். இதுவே மற்றவர்களுக்கு நாம் தீங்கு செய்ய நினைத்தாலும் கூட அந்த தீங்கு நம்மைத்தான் நோக்கி வரும் என்று இந்த திலகத்தை நீங்கள் வீட்டில் செய்து பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் அனைத்தும் நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது நினைத்து மட்டும் வைத்து பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.